அடுத்தபடியாக விபச்சாரத்தின் பக்கம் மக்களை நெருக்கி வைக்கிற காரியங்கள் என்று சில இருக்கின்றன. நான் ஏற்கனவே சொல்லிய திருமறை வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? விபச்சாரம் செய்யாதேன்னு சொல்லலை, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதே. அந்த பார்டருக்கு போனாலே, எல்லைக்கு போய்விட்டாலே எல்லை தாண்டிய பயங்கரவாதம் நிகழும். ஆகவே அந்த வாசலுக்கே போகாதே. ஆக எவையெல்லாம் விபச்சாரத்தின் பக்கமாக நம்மை நெருக்கி வைக்குமோ அவையெல்லாம் தடை செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு ஊடகங்கள் இன்று மனித சமுதாயத்தை அழித்துக் கொண்டிருப்பதிலே மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது ஊடகங்கள். சமீபத்திலே விருகம்பாக்கத்திலே கொலை செய்தானே அரவிந்த் என்ற சிறுவன், கொலை செய்தவன் என்ன சொன்னான்?
Hardofftrading.
கில்லி பட நாய் மோப்பம் பிடிக்காமல் இருப்பதற்காக அதை பார்த்துத்தான் நாங்கள் செய்தோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஒவ்வொரு தீமைக்கு பின்னாலும் ஒரு சினிமா இருக்கிறது என்பதிலே எந்த சந்தேகம் இருக்க முடியும்? Pornography is theory, rape is practice. Pornography is theory, rape is practice. போர்னோகிராஃபியை பார்த்தீங்கன்னா அது கடைசி எங்கே போய் முடியும்னா அது அங்கே தான் போய் முடியும். ஒரு சின்னஞ்சிறிய வயர் மூலமாக நமது வீடுகளிலே ஆபாசம் அருவியாக கொட்டி கொண்டிருக்கிறது இல்லையா? ஒரு சின்ன கம்பி தான் வீட்டுக்குள்ளே வருது, ஆபாசம் அருவியாக கொட்டி கொண்டு. ஏன் குழந்தைகள் கெட்டு போகாது? ஒவ்வொரு நாளும் எத்தனை கேசுகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு ஒரு குழந்தையை கொண்டு வந்தாங்க, எதை பார்த்தாலும் பயப்படுது என் குழந்தை அப்படின்னாங்க. நான் கேட்டேன், ஜெட்டிக்ஸ் பார்க்குறாங்களா, ஜெட்டிக்ஸ் சேனல் பார்க்குறாங்களா? பார்த்தா அப்படி தான் ஆகும். பயங்காட்டுகின்ற பூதாகரமான பேய் பிசாசு படங்களையெல்லாம் அந்த நிகழ்ச்சியிலே காட்டப்படுகின்ற காரணத்தினால் கிட்டத்தட்ட ஐந்தாறு கேஸ் நான் பார்த்து விட்டேன். ஆக இந்த ஊடகங்கள், ஒரு நடிகை சொன்னார், I am a woman untruthful to million men. நான் லட்சக்கணக்கான பேரை கெடுத்திருக்கேன்னு சொல்றாவா, நான் லட்சக்கணக்கான பேரை கெடுத்திருக்கேன். ஆக இவற்றையெல்லாம் எந்த காரணம் கொண்டும் நாம் நியாயப்படுத்த முடியாது. இவற்றிற்கெல்லாம் உரிய சட்டங்களின் மூலமாக இன்றைக்கு சின்னத்திரையும் அதை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலே குடும்பத்தோடு பார்க்கிற நிலைமையிலே இருந்த சின்னத்திரையும் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக விலகி சென்று போய்கொண்டே இருக்கிறது. ஆக இவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அத்தோடு இந்த விபச்சாரத்திற்கு இட்டு செல்கின்ற அடுத்த விஷயம் மது. மதுவுக்கு கால் முளைத்தால் மாது, அப்படிதானே? மதுவுக்கு கால் முளைத்தால் மாது. ஏனென்றால் இலக்கியங்களிலேயே பார்க்குறோம் இல்லையா, மதுவும் மாதுவும் ஒன்றாக இணைத்துத்தான் சொல்லப்படும். கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணை இருப்பு. இது அவர் கண்ணதாசன் மட்டும் பாடலை, இது அந்த காலத்தில் இந்த பாடல் வந்து கொண்டு தான் இருக்கிறது. எல்லா மொழி இலக்கியங்களிலும் நபிகள் நாயகத்திற்கு முந்தைய அரபி இலக்கியங்களை பார்த்தால் இதுதான் அதிகமாக சொல்லப்பட்டிருந்தது, மதுவும் மாதுவும். ஆக நபிகள் நாயகம் சொன்னார்கள், it is the mother of evils. மது இருக்கிறதே அது தீமைகளின் தாய். மது குடிச்சா ஒன்று ஒன்றா செய்வான், எல்லா எல்லா பாவத்தையும் ஒன்று ஒன்றாக செய்ய ஆரம்பிப்பான். ஆக இந்த ஆறாயிரம் கோடி ரூபாய் வருமானத்திற்காக இந்த மதுக்கடைகளை திறந்து விடுகிறார்கள். மதுவில போதை போதலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே போய் நிற்பான்? ட்ரக்ஸில் போய் நிற்பான் இல்லையா? ஆரம்பத்தில் மதுவில் ஆரம்பிப்பது, அந்த போதை போதாது, அதிலே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கடைசியிலே போதைப் பொருளுக்கு போய் நிற்கிறான். அடுத்தபடியாக இந்த AIDS என்ற அரக்கனை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் குடும்ப அமைப்புகள் சீராக இருக்க வேண்டும். இன்றைக்கு ம இந்த அளவுக்கு இந்த AIDS பரவுவதற்கு காரணம் இந்த extra marital relation, pre marital relation, குடும்ப உறவுகளுக்கு அப்பாற்பட்டு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வது இந்த AIDS நோய் பரவுவதற்கு மிக ஒரு முக்கியமான காரணமாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். வரலாற்றாசிரியர் Gibbon the decline and the fall of Roman Empire என்ற நூலிலே ரோம பேரரசினுடைய வீழ்ச்சிக்கான பல காரணங்களை பட்டியலிடுகிறார். அதிலே ஒரு காரணம் சொல்கிறார், பெருகி வந்த மனமுறிவுகள், விவாகரத்துக்கள், கேளிக்கைகளும் இன்ப நுகர்ச்சிகளும் விளையாட்டுப் போட்டிகளும் அந்த சமுதாயத்திலே அதிகமாகி போனது ஒரு காரணம். சமுதாயம் அழியும். இன்றைக்கு மேற்கத்திய சமுதாய குழந்தை இல்லா உறவு இவையெல்லாம் ஆரம்பித்து விட்டது.
Hardofftrading.
ஆக அதுவும் இங்கே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக குடும்ப உறவுகள் மிக சீராக இருக்க வேண்டும். அதைத்தான் வள்ளுவன் சொல்கிறான், அது ஒரு அறம் என்று சொல்கிறான். அது அறச்செயல். அறனப்பட்டதே இல்வாழ்க்கை. ஆக திருமணம் என்பது சாதாரண விளையாட்டு காரியம் இல்லப்பா, அது ஒரு தர்மம், அது ஒரு அறம். நபிகள் நாயகம் இதே கருத்தை சொன்னார்கள். திருமணம்.